ராகு சந்திரன் சேர்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவோம்? ஐயய்ய, அது ரா ச சந்திரன் வந்து ஒளி கிரகம், ராகு வந்து இருள் கிரகம்ப்பா, ரெண்டு பேரும் சேர்ந்தா கிரகண தோஷம், ஏன் கிறுக்கன அலைவான், மனோநிலை ஒரு நிலையில் இருக்காது, அவங்க வந்து ரொம்ப தடுமாற்றமான மனோநிலை கொண்டவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான பாயிண்டில் நமக்கு வந்து அந்த சந்திரன் ராகு சேர்க்கையை பற்றின ஒரு பெர்செப்ஷன் இருக்குது நம்மகிட்ட ஜோசியத்தில். ஆனால் இது எல்லாத்துக்கும் பொருந்துமானா பொருந்தாது. இப்போது சந்திரன் ராகு சேர்க்கை ஒரு ஜாதகருக்கு லக்னத்துக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த பதினொன்றில் ராகு சந்திரன் இருந்தால் அவங்களுக்கு வந்து தீர்க்கமான சிந்தனை இருக்கும். அதே மாதிரி நல்ல பொருளாதார வளர்ச்சி இருக்கும். நிறைய ட்ராவலிங் பண்ணுவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு இருக்குது. நேர்மையான வழியிலேயோ நேர்மையற்ற வழியிலேயோ நல்ல சம்பாத்தியத்தை நோக்கி போயிடுவாங்க. அதுலேயும் பதினொன்றாம் இடத்துல சந்திரன் ஆட்சியாவோ உச்சமாவோ இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்க. அல்லது இந்த ராகு சந்திரனுக்கு வீடு கொடுத்த கிரகம் ஆட்சியாவோ உச்சமாவோ இருந்ததுன்னா இந்த ச ராகு சந்திரன் சேர்க்கை பதினொன்றாம் இடத்துல அளப்பரிய நல்ல பலன்களை கொடுத்து ஒருத்தரை மிகப்பெரிய உயரத்துக்கு